ஜெய் வராகி. ஓம் ஷாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹே தன்னோ வாராஹி பிரச்சோதயாது. ஜெய் வராகி. உலகெங்கும் வாழக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆசீர்வாதங்கள். அடியேன் தொடர்ந்து சில பதிவுகளை கொடுத்துட்ருக்கோம். சில நாட்கள் பதிவு கொடுக்க முடியாமல் போயிடுறது. அடியேனுடைய பணிச்சுமை காரணமாக தொடர்ந்து உங்களுக்கு பதிவு கொடுக்க முடியல. இருந்தாலும் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முக்கியமான பதிவுகளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்களும் அதற்கான ஆதரவை கொடுத்துட்ருக்கீங்க. ஜெய் வராகி. மேலும் இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி. வடநாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை ரக்ஷா பஞ்சமின்னு கொண்டாடுவாங்க. சரிங்க, எப்பொழுதும் வர மாதிரி இதுவும் ஒரு பஞ்சமி தானே, நம்ம கடந்து போக முடியாது இல்லையா? ஏன்னா நம்முடைய நோக்கங்கள் நமக்குன்னு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? ஏதாவது ஒரு இடத்துல போய் தடையாயிடுது இல்லையா? எங்கன்னா ஒரு இடத்துல போய் நம்ம 99% முயற்சி பெற்று அதில் வெற்றியும் பெற்றிருப்போம். 1% முழுமை பெற முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள். மேலும் சார், எந்த காரியம் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணாலுமே கூட நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தடை இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு இடத்துல சிக்கல் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாரர் இருப்பீங்க. மேலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புணர்ப்பு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட நபர்கள்லாம் இருப்பாங்க. இந்த சனி வீட்டில் சந்திரன் இருக்கிறது, சந்திரன் வீட்டில் சனி இருக்கிறது, சனியினுடைய நட்சத்திர சாரத்திலேயோ ஏதோ ஒரு வகையிலும் சனியும் சந்திரனும் தொடர்பு வரும்பொழுது புணர்ப்பு தோஷம்னு ஜோதிடம் சொல்கிறது. அப்போது ஒவ்வொரு மனிதனும் எடுக்கக்கூடிய முயற்சியில் அலைச்சல், வீண் அலைச்சல், வீண் தொல்லைகள், வீண் விரயங்கள், இது போன்ற நிறைய செயல்பாடுகளை ஒரு சிலர் சந்தித்து கொண்டிருப்பீங்க. மேலும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்கப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாத்துலேயுமே ஒரே பிரச்சனையாக இருக்குது, நிறைய பேர் மேலே சந்தேகம் இருக்கின்றது என்பது போல் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருப்பீங்க. சரிங்க, இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஆகஸ்ட் 12 2025 நாள் புதன்கிழமை. அன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், புதன்கிழமை. இப்போ உத்திரட்டாதி என்பது சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம். கிழமையும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. புதனுடைய நாளில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பலவிதமான தடைகள் தாயார் வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். உடல்நிலையோ அல்லது மனநிலையோ அல்லது பொருளாதார நிலையோ அல்லது பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்கா தகராறுன்னு சொல்லக்கூடிய சொத்து பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு நீங்கள் பரிகாரம் நிறைய இடத்துல பண்ணுங்க, எதுவுமே பலிக்கலை அப்படின்னு நிறைய பேசிகிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பதிவிற்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய கோட்டை வாராகினுடைய தேவியினுடைய ஆலயத்தில் தொடர்ந்து பஞ்சமி தோறும் அஷ்டமி தோறும் சிறப்பு யாகங்கள் நடைபெறுகிறது. இந்த யாகத்திலையும் அம்பாளுக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா நித்திய பூஜை நடைபெறும். இதில் உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்கின்ற பக்தர்கள் உங்களுடைய பங்களிப்பை கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு அதை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த நாளில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னும் பொழுது, உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் முதலில் வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய குலதெய்வம் எங்கே இருக்கிறதோ, அல்லது வீட்டிலேயே நீங்கள் நாங்கள் வச்சு பூஜை பண்ணுறோன்னு சொன்னாலும் சரி, இல்லை உங்களுடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அன்றைய நாளைக்கு காலையில் ஒரு 2 நெய் தீபம் ஏற்றி படையல் பொறிக்கடல் அவல் வச்சு படையல் போட்டு புஷ்பங்களை சாத்தி, அம்மா என்னுடைய பிரச்சனைகள் நீங்க வேண்டும், எனக்கு யார் எந்த விதமான தொந்தரவு கொடுத்திருந்தாலும் சரி, என்னுடைய எதிரிகள் எனக்கு ஏதாவது இடையூறுகள் செய்திருந்தாலும் சரி, அனைத்தையும் விலக்கி அருள நீங்கள் அருள் புரிய வேண்டும்னு சொல்லி உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோட்டை வாராகியினுடைய ஆலயம் இருந்தால் அங்கேயே வரலாம். இல்லை எங்கேயாவது உங்களுக்கு ஆலயம் இருக்குதுங்க அப்படின்னாலும் பரவாயில்லை. இல்லைங்க நாங்கள் இருக்க பக்கத்தில் ஆலயமே கிடையாது அப்படி என்னும் பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய கிராம தேவதை கோயில் அல்லது மாரியம்மன் கோயில், காளி சம்பந்தப்பட்ட கோயில்களில் நீங்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு பூசணிக்காயை இரண்டாக வெட்டி அதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு திரியும் நல்லெண்ணெய் தீபமும் மூட்டு ஏற்ற வேண்டும். அந்த வெளியூரில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு மாத்திரம் இந்த விதமான ஒரு உத்தரவு. மேலும் அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகி அவனுடைய ஆலயத்துக்கு வந்து தான் நான் ஏற்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை அடிப்படையில், உங்களுடைய சூழ்நிலையினுடைய அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறைக்கு இருமுறை ஆய்வு செய்து எந்த கிரகம் தடை சொல்கிறதோ அதற்கேற்ற வழிபாட்டையும் நாம் செய்யலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம் வெளியூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சொல்லியிருக்கோம். இதில் பூசணிக்காயில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் வைத்து நல்ல நெய் மணமாக ஊற்றி நைவேத்தியம் வைத்து அம்பால நீங்கள் வழிபாடு பண்ணணும். அப்போது இது வாராகிக்கு ஏற்றும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய தேவதைக்கு ஒரு அகல் விளக்கில் நீங்கள் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். செவ்வரளி பூக்களை கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம், பரவாயில்லை. சரி, இதை முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் வந்து 2 அகல் தீபம் ஏற்றி அதில் பார்த்தீங்கன்னா நெய் விட்டு ஏற்றலாம், இல்லை இழுப்பெண்ணெய் விட்டு ஏற்றலாம். இதை ஏற்றி கொண்டு வாராகி மாலையை முழுவதுமாக ஒரு 3 முறை படிக்க வேண்டும். 32 பாடலையும் நீங்கள் தொடர்ச்சியாக 3 முறை பாராயணம் செய்து முதல்ல அதற்கு முன்பாக சங்கல்பம் செய்யணும். எப்படி சங்கல்பம் என்ன? அன்னை வாராகியே, உன்னுடைய சன்னிதானத்திலே நான் என்னுடைய பணிவான விண்ணப்பத்தை வைக்கின்றேன். என்னுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு யாராகிலும் இடர் செய்திருந்தாலும் அல்லது கிரகதோஷமாக இருந்தாலும் அனைத்தையும் விளக்கி உங்களுடைய பரிபூர்ண அருளை எங்களுக்கு அருளி எங்களுடைய வாழ்வில் செழிப்பை கொண்டு வரும்படி அருள வேண்டும் தாயே அப்படின்னு உங்களுக்கு என்னென்னலாம் தேவை இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை வைத்து அதற்கு பிறகு 3 முறை வாராகி மாலையை பாராயணம் செய்து பானகமும் சர்க்கரை பொங்கலும் நீங்கள் நைவேத்தியம் வைக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப விசேஷமான அமைப்பு, உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது எள்ளுருண்டையும், வெள்ளை உருண்டை இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பு எள்ளு இருந்தாலும் பரவாயில்ல, எள்ளுருண்டை வைத்து நைவேத்தியம் பண்ணி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்யும் பொழுது இது மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு 9 பஞ்சமி தேய்பிறை பஞ்சமியே செய்யும் பொழுது பல மாற்றங்கள், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அன்னையினுடைய அருளால் சீக்கிரமாக உங்களுக்கு பரிகாரமாகும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறும், உங்களுடைய வாழ்வில் நல்ல விதமான ஒளிமயமான எதிர்காலத்துக்கு அன்னை வழிவிட்டு கொடுப்பாள் என்றால் அது மிகையல்ல. எல்லோரும் இந்த வழிபாட்டை பயன்படுத்தி கொண்டு அன்னையினுடைய அருளுக்கு பாத்திரங்களாகும்படி கேட்டுக்கொண்டு நம்முடைய வாராகி பக்தர்கள் ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்தி அமைகிறேன். ஜெய் வராகி.